அதாவது தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த், கமலஹாசன் சேர்ந்து பல படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட துருவம் வேறு வேறாக இருந்தாலும் கூட ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா சேர்ந்து நடித்தாங்க. விஜய், அஜித் இவங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ராஜாவின் பார்வையிலே அப்படிங்கிற படத்தில் சேர்ந்து நடித்தாங்க. நேருக்கு நேர் படத்தில் மீண்டும் இணைந்தாங்க. ஆனால் அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாதி படங்களும் நடிக்கல, வெளியேறிட்டார் பல பிரச்சனைகள் காரணமாக. இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்ததாக வந்து விக்ரம், சூர்யா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரு படம் அப்படின்னா பிதாமகன் அப்படிங்கிற படத்தை சொல்லலாம். இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பீஸாக மைல்கல்லாக அமைஞ்சது. தமிழ் சினிமாவை, இந்திய சினிமாவை திரும்பி பார்க்க வச்ச ஒரு படமாக அமைஞ்சது இந்த பிதாமகன் படம். ஸோ விக்ரமுக்கும் பார்த்தீங்கன்னா தேசிய விருது கிடைச்சது சிறந்த நடிகருக்கு. நம்ம சூர்யாவுக்கும் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக அந்த படம் அவரை எங்கேயோ ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு. இப்படி பாலா அவர்கள் ஒரு பக்கம் விக்ரம், இன்னொரு பக்கம் சூர்யா, ரெண்டு பேரையும் வச்சு பிதாமகன் அப்படிங்கிற ஒரு அதிரி புதிரியான ஒரு படத்தை கொடுத்துட்டாரு. ஆனால் பாலாவின் நண்பரும் சிஷ்யருமான, ஏன் பாலாவுக்கு இணையான ஒரு படைப்பாளி அப்படின்னு அழைக்கப்படுகிற அமீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆசை பட்டாலும் கூட அந்த விஷயம் நடக்கவே இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அமீர் அவர்கள் ஒரு பக்கம் விக்ரமுக்கும் நெருங்கிய நண்பர், சூர்யாவுக்கும் நெருங்கிய நண்பராக ஆரம்ப காலத்தில் இருந்தார். ஏன்னா சேது படத்தில் அவர் தான் அசோசியேட் டைரக்டர் அப்படிங்கும்போதும் நந்தா படத்துலையும் பார்த்தீங்கன்னா சூர்யாவோடு ஏற்பட்ட பழக்கத்தாலும் ரெண்டு பேரோட நட்பும் ஒரே டைமில் கிடச்சிது. ஸோ அந்த டைமில் தான் தான் முதல் படத்தை வந்து இயக்கலாம், அதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு கதை எழுதுறாரு. அந்த கதை தான் மௌனம் பேசியது. அதில் சூர்யா மற்றும் நந்தா நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் அவர்கள் சூர்யா கதாபாத்திரத்தில் விக்ரமையும் நந்தாவோட கதாபாத்திரத்தில் சூர்யாவையும் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு மனசு வச்சு தான் அந்த கதையை எழுதினாராம். விக்ரம்டையும் கதை சொல்லியாச்சு, சூர்யாட்டையும் கதை சொல்லியாச்சு. ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் ஓகே சொன்னவங்க. அதுக்கப்புறம் என்ன காரணத்தாலும் தெரில அந்த ரெண்டு பேரும் அந்த படத்தில் நடிக்கலை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல சமாதானங்களுக்கு பிறகு சூர்யா அவர்கள் ஹீரோவாக அந்த முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து அந்த படம் வெளியே வந்துச்சு. இப்போ இந்த விஷயத்தை தான் நம்ம இயக்குனர் சசிகுமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பாலா எப்படி பிதாமகன் அப்படிங்கிற மாஸ்டர் பீஸை கொடுத்தாரோ அது மாதிரி இல்லைனாலும் கூட மௌனம் பேசிய படத்தில் விக்ரமும் சூர்யா சேர்ந்து நடிச்சிருந்தா அவ்வளோ பெரிய ஹிட் ஆயிருக்குமா, இல்லை இப்போ நம்ம பார்த்த மௌனம் பேசியதே சூர்யா மற்றும் நந்தா இவங்களோட கேரக்டர்ஸ் தான் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.